ஈவினிங் போல் சித்தியும் நானும் கடைக்கு தான் போயிருந்தோம். போகிற வழியிலே இங்கே வந்து பார்த்திங்கன்னா காரைக்காலில் கூட நிறைய இடத்துல மயில் இருந்தது. இது வந்து தோகை இருக்கிறது ஆண் மயில்னும் தோகை இல்லாதது பெண் மயில்னும் சித்தியும் சித்தப்பாவும் எனக்கு சொன்னாங்க. எனக்கே இப்போ தான் தெரியும். நான் வந்து ஐயோ பெண் மயில் பெண் மயில்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி இங்கே கேரளாலேருந்து நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எதுவுமே நீ செஞ்சு கொடுக்கலன்னாங்க. உனக்கு என்ன சித்தி நான் செஞ்சு தரேன் பாரு பாயசம்னு சொல்லிட்டு பாயசம் தான் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் ஒயிட் சுகர் போட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாட்டு சக்கரை போட்டு தான் இன்றைக்கி பாயசம் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சித்தப்பா வந்து எங்களை வந்து காரைக்கால் பீச்சுக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்தது. வண்டியில் போகும்போதே வந்து கடல் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கிட்ட போனதுக்கப்புறம் நல்லாவே என்ஜாய் பண்ணேன். அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த விளையாட்டு எதுவுமே நான் போகல. ஏன்னா ஆல்ரெடி நான் கேரளாவில் இருக்கும்போது இந்த விளையாட்டில் எல்லாத்தையும் நான் போயிருக்கேன். அதனால் இது வேணாம் சித்தி, எனக்கும் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.